அப்புறம் இனியா, இன்னைக்கு நானே உன்னை காலேஜில் ட்ராப் பண்ணிடுறேன்.
ஏய்,
அவ என்ன சொல்லிருப்பான்னு எனக்கு தெரியும்.
ஏமா, இது என்ன ஊரறிஞ்ச ரகசியமா இருக்கு?
ஏண்டி, கிடையாது. ஏய்,
பண்ண வேண்டியிருக்கு. அதுக்காக நான் கொஞ்சம் ஃப்ரெண்டு வீடு வரைக்கும் போக வேண்டியிருக்கு. படம் எடுத்து முடியற வரைக்கும் என்ன சந்தேகம் இருந்தாலும் நான் உங்க பேச வேண்டியிருக்கு.
என்னடா பாட்டி இல்ல தாத்தாக்கு கம்பெனி.
ரெஸ்டாரண்ட்டுக்கு நீ என் கூட வந்துரு.
ஆண்டி, ஏதாவது சமைக்கணுமா?
அதெல்லாம் ஒண்ணு. அமுதா அவளை வர சொல்லிருக்கேன். அவங்க வீட்டுக்கு வந்துருவாங்க கொஞ்ச நேரத்துல. அவங்க கூடவே இருக்கட்டும். ஏதாவது தேவைனா?
நானும் கிளம்புறேன், சீக்கிரம் போகணும்.
சரி, பாத்து போ, பாத்து கூட்டிட்டு போடா.
வரேன் தாத்தா.
முன்னாடியும் சாப்பிட்டதுக்கு அப்புறமும் தாத்தாவுக்கு நீ மாத்திரை கொடுக்கணும், சரியா? 2 நாள் மாத்திரை சாப்பிடாம வீட்டுல அத சொல்லாமல்லாம் இருந்திருக்காரு. அமுதா அரை மணி நேரத்துல வந்துருவா. ஏதாவது நீ தனி ஆளா இருந்திருந்தா நாள் கணக்கா உன்கிட்டயே விட்டுட்டு போயிருப்பேன், சரியா?
சரி, ஓகே.
நானே நிலாவை கூட்டிட்டு போறேன்.
சரி, ஓகே.
Thank you.
ஓகேங்க.
நல்லா இருக்கேன் சார்.
சூப்பர்.
அம்மா எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்க, நல்லா இருக்குங்க. சந்தோஷம்
சார். வாங்க வாங்க.
மேடம் வணக்கம்.
வணக்கம். காரணம் வேற சொல்லணுமா சார்? வாங்க சார், உள்ள வாங்க.
என்னங்க தங்கம், எப்படி என்ன இருக்கிற?
அண்ணே
அப்புறம் மேடம், வியாபாரம் எப்படி போகுதுங்க?
நல்லா போகுது.
சொல்லுக்கா.
சும்மா இருன்னு சொல்றேன்ல.
அண்ணே, எங்களுக்கெல்லாம் ரொம்ப பயமா இருக்குண்ணே.
என்ன பயம் இதுல?
எல்லா லேடிஸ்க்குமே அந்த பயம் இருக்கு சார். நான் அவர்கிட்ட ஒரு
சம்மதிப்பாங்க.
ஆமா சார்.
ஏனுங்க அப்படிதானுங்க சொல்லுவார் அவரு. இப்போ பிசினஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய பலவீனம் தான் அடுத்தவங்களுடைய மூலதனம். பேசாம வீட்டுக்கு போய் அமைதியா தூங்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுதான் மேடம்.
அதுதான் சார் நானும் நினைக்கிறேன்.
என்னங்க மேடம் நீங்க அக்கம் பக்கம் சுத்தி இருக்கிறவங்க நல்லா பழ. சரி வாங்க போய் பேசலாம் அவர்கிட்ட. வாங்க, தயங்காம வாங்க. பழகிட்டோம்னா தயக்கம் சரியா போய்.
அமிர்தா கொஞ்சம் பாத்துக்கோ.
சரிம்மா.
நாளைக்கு ஃபங்க்ஷன் வச்சு வணக்கம் சொல்லுங்க.
அது திறப்பு விழா ஏற்பாடெல்லாம் எப்படி போகுதுங்க?
பாருங்க சார், நாளைக்கு சாப்பாடு ஏற்பாடெல்லாம் நான் பண்றேன்னு சொன்ன.
என்னாச்சுங்க? அடப்பா,
ஆர்டர் எடுத்த ஆளுக்கு ஊர்ல ஏதோ பிரச்சனையா?
ஐயோ,
கையில வெண்ணெய் வச்சு எதுக்கு நெய் கலையறீங்க சார்? நம்ம பாக்கியா மேடம் நடத்துற ஹோட்டல் இருக்கும்போது என்ன இப்படி யோசிக்கிறீங்க? இருக்காங்க
சார்.
அப்புறம் நம்ம பாண்டிச்சேரியில எம்எல் மேடம் தானுங்க. கை பக்கம் அப்படிங்க, சும்மா கம கமன ருசியா இருக்குங்க. அப்புறம் ஆமாங்க.
அப்படியா?
இத பாருங்க, மேடம் சமைச்ச ருசியை பார்த்து மேடம் உண்மையாலுமே மேடம் பெரிய ஆளுங்க. சமைச்சு கொடுத்துடலாம் இல்லைங்க? அட கொடுத்த. சரிங்க சரி, ஓ வாங்க பேசாம இருங்க, வாங்க.
நான் ஒரு 10 நிமிஷத்துல வந்துடுறேன். விஷயங்களா அப்புறம்
உங்களால சமைக்க முடியாதுங்களா?
அதெல்லாம் முடியும் சார்.
அப்புறம் மேடம்
இல்ல சார், அப்படியெல்லாம் எதுவுமே நினைக்கல. சரி வாங்க, உள்ள போலாம்.
எதுக்கு இப்படி அழறா?
ஒருவேளை பாப்பாக்கு பசிக்குதோ?
இப்பதான் காஃபி.
சரி சரி சரி.
குழந்தை அம்மா, ஜெனி ஜெனி.
இல்ல இல்ல வேணாம், நான் பாத்துக்கிறேன். இங்க பாரு, இங்க பாருடா. நான்
இங்க பாரு. எல்லாம் தொட்டில போட்டு தூங்க வச்சு பார்க்கலாமா?
யார் அடிச்சா செல்லம்? குழந்தை எந்திரிச்சா கூப்பிடுங்க.
ஆ சரி.
ஆமாமா, நான் பேசுறதுக்காக தான் வந்திருக்கேன்.
எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கோ தெரியல.
அங்க பார திறந்து வச்சுட்டு
எந்த விஷயத்தையும் பண்ண மாட்டாங்க. நீங்க யாரும் பயப்படாம.
பாக்கி நான் பேசிட்டு சொல்றேன்.
சரி,
சரி, பிரியாணி கண்டிப்பா வேணும். சாப்பாடு நாக்குக்கு
எடுத்துட்டு வந்து காட்டுறேன், ஒரு நிமிஷம். வேணும்னா மெனுல இருந்து மாத்தி கூட தரலாம் சார்.
ஆ சரிங்க.
மேடத்துல ரொம்ப எக்ஸ்பர்ட்டுங்க. சூப்பருங்க.
இந்த மெனுவே ரெடி பண்ணி கொடுங்க. அட்வான்ஸா வச்சுக்கோங்க.
வாங்க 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 வாங்க. ஆகணுங்க. அவரு சரியா தான் பண்ணிட்டு போயிருக்கிறாருங்க. எல்லாம் திறப்பு விழா அன்னைக்கு தானுங்க. கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யுங்க. ரெண்டு பேரும் அப்படி இருப்பாங்க, அதை நம்ம சமாளிச்சுக்கலாம் விடுங்க. இது நம்ம பயத்தை தானுங்க, புரியுதுங்களா? அது நடந்துருமோ ஐயோ.
புரியுது சார்.
இப்ப மேடம் ஒரு புயலே வருதுனாலதான் ஏதோ நம்ம லெவலுக்கு ஒரு 4-5 பிசினஸ் நல்லபடியா ரன் பண்ண முடியுதுன்னு தானுங்க ஆக சிறந்த ஆசை இல்லைங்களா?
கரெக்ட் தான் சார். அதிகம் சார்.
ஐயோ நான் என்னங்க அதெல்லாம்.
நீங்க மட்டும் இல்லைன்னு வைங்களேன், கூட இருக்கணும்.